காவல்துறை என்ற பெயரில் நடமாடும் மிருகங்கள் என DMK M L A Inigo Irudayaraj Sivaganga மாவட்டம் திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் காவல்துறை விசாரணையில் கொல்லப்பட்டதை குறித்து தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். அந்த பதிவில், டிஜிபி சார், கைது செய்யப்பட்ட காவலர்கள் வழுக்கி விழுந்து கட்டுப்போடப்படுவார்களா அல்லது தப்பி ஓட முயற்சி என்று ஏதாவது நல்ல செய்தி வருமா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் கோவில் காவலாளி இளைஞர் இருபத்தி ஏழே வயதான அஜித்குமார் காவல்துறையினரால் கொடூரமாக தாக்கப்பட்டு மரணமடைந்திருப்பது மிக மிக கண்டனத்துக்குரியது. காவல்துறை என்கிற பெயரில் மனித மிருகங்களாக மாறி அஜித்குமாரை கொடூரமாக தாக்கி கொன்றிருக்கிறார்கள் இந்த மனித பிண்டங்கள். ஒரு திருட்டு வழக்கை இப்படித்தான் விசாரிக்க வேண்டுமா என்ன? மனித உயிரின் மீது அக்கறை இல்லாத குரூர புத்தி கொண்ட தமிழக காவல்துறையை சேர்ந்த இவர்களை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறது அரசு. கைது செய்யப்பட்ட இவர்கள் விசாரணை என்கிற பெயரில் கழிவறையில் வழுக்கி விழுவார்களா அல்லது தப்பி ஓடினார்கள் என்று சொல்லி என்கவுண்டர் செய்யப்படுவார்களா? சாமானியனுக்கு ஒரு நியாயம், காவல்துறைக்கு ஒரு நியாயமா? எப்படி பார்த்தாலும் விசாரணை என்கிற பெயரில் கொடூர தாக்குதல் நடத்தி ஒரு மனித உயிரை எடுத்த இவர்களுக்கு எந்த கட்டத்திலும் மன்னிப்பு கிடைக்கக்கூடாது. காவல்துறை அஜித்குமாரை தாக்கும் அந்த வீடியோ காட்சியை பார்த்தால் திருட்டு வழக்கிற்கு இப்படித்தான் நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை என்கிற ரீதியில் ரத்தம் உறைந்து போகிறது. தளபதியின் பொற்கால ஆட்சியில் மக்கள் பணியே மகேசன் பணி என்று ஒவ்வொரு மாவட்டமும் நடந்தே சென்று மக்களை சந்தித்து அவர்களிடம் மனுக்களை பெற்று நடவடிக்கை எடுக்கிறார் நம் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். காவல்துறையினர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு பாராட்டுக்கள். கட்சியில் யாரும் தவறு செய்தால் பல வருடம் நமக்காக உழைத்த கட்சியினர் என்று பாராமல் கூட உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனால் காவல்துறை மீது மட்டும் ஏன் இந்த மென்மை போக்கு? இவர்கள் உடனடியாக கட்டாயம் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். இந்த மிருகங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். டிஜிபி சார், இந்த காவலர்கள் எந்த கழிவறை வழுக்குமோ அங்கு அழைத்து சென்று விசாரிக்க வேண்டும். அல்லது எங்கு தப்பித்து செல்ல வசதியாக இருக்குமோ அங்கு சென்று விசாரிக்கப்பட வேண்டும். கண்ட நாதாரிகள் எங்கள் தலைவரை வைத்து வீடியோ போடுறான், கமெண்ட்ஸ் போடுறான், கஷ்டப்பட்டு கட்சிக்காரன் உழைப்பான், நீங்க அஞ்சு நிமிஷம் பெயரை கெடுத்துருவீங்க, நல்லா இருக்கு கதை என தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் திருச்சி DMK எம்எல்ஏ Inigo Irudayaraj தெரிவித்துள்ளார்.